Hey guys, welcome to my channel. Yes, தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம கார் வீடியோ தான் போட்டுக்கொண்டிருக்கோம். அதனால் நான் ஹயஸ் டொல்பின் வேண்ட வீடியோ சேல்ஸ் போடலை. எஸ், இனி தொடர்ந்து ஒன்றொரு நாளைக்கு ஒரு ஹயஸ் விற்பனைக்காக வரும். எஸ், இந்த டொயோட்டா ஹயஸ் டால்ஃபின் வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. கரெக்டாக இது எத்தனை ஆண்டு வந்தது, இப்போ வரையும் கரெக்டாக அவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குது, இதுக்கு என்ன ப்ரைஸ் லாஸ்ட்டு சொல்கிறாங்க, மற்றும் இந்த ஹயஸ் டால்ஃபினில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லிலாம் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு கிளியராக சொல்லித் தர போகிறேன். என்னுடைய சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதோட இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரைஸும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு அளவான ப்ரைஸ் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, வாங்க இந்த டொயோட்டா ஹயஸ் டால்ஃபின் வேனை பற்றிய ஃபுல் வீடியோக்களை இப்போ நாங்கள் போகலாம்.
நீங்கள் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகள் மற்றும் விசா தேவைகளை பெற்றுக்கொள்ள விரும்பும் ஒரு நபரா? அப்படியென்றால் யாழ் மண்ணில் பல வருட காலமாக வெற்றி நடை போடுகின்றது PS Travels Private Limited. இங்கு நீங்கள் சட்ட ரீதியாக கடல் கடந்து செல்வதற்கு தேவையான சட்ட ஆலோசனைகள், student visa, tourist visa, visitor visa மற்றும் ஒர்க் விசா போன்றவற்றை நேர்மையான முறையிலும் இலகுவான வழிகளிலும் நியாயமான விலையில் தரமான சேவையினை பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் விசா விண்ணப்ப படிவம் பூர்த்தி செய்தல், ஏர் டிக்கெட்டிங் சேவைகள், மொழிபெயர்ப்பு சேவைகள், ஹோட்டல் புக்கிங், பிரயாண காப்புறுதி மற்றும் தங்குமிட வசதிகள் போன்ற அனைத்து இதர சேவைகளையும் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் Canada, London, Australia, Singapore, Hungary, Lithuania, Belarus மற்றும் ரஷ்யா போன்ற நாடுகளுக்கான ஸ்டூடெண்ட் விசா வசதிகளும் மற்றும் ஏனைய அனைத்து நாடுகளுக்குமான விசிட்டர் விசா, டூரிஸ்ட் விசா போன்ற விசாக்களையும் எங்கள் மூலம் பெற்றுக்கொள்ள முடியும். மேலும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகள் மற்றும் விசா தேவைகளை பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் PS Travels Private Limited. இலக்கம் 338, நாவலர் வீதி, யாழ்ப்பாணம், ஆனைப்பந்தி சந்திக்கு அருகாமையில் அமைந்துள்ளது. நம்பிக்கை வாழ்க்கையின் ஆதாரம். PS Travels Private Limited.
Okay guys, சின்ன ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தான். என்னுடைய நண்பர் ஒருவருடைய இந்த நிறுவனம் தான். நம்ம YouTube channel Krish Alan YouTube சேனல்னு சொல்லி அவங்களுக்கு போனீங்கன்னு சொன்னால் கட்டாயம் சின்ன டிஸ்கவுண்ட் தருவாங்க. இந்த வேன் கரெக்டான மாடல் பார்த்தீங்கன்னு சொன்னால் டொயோட்டா டால்ஃபின் LH162. இதுதான் இந்த வேனுடைய கரெக்டான மாடல். இது எத்தனை ஆண்டு வந்ததுன்னு பார்த்தா 1998ஆம் ஆண்டு இது மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 2004ஆம் ஆண்டு ஃபஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் இது செய்யப்பட்டது. இந்த வேனில் இருக்கிற வசதிகள் என்னென்ன என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் அட்ஜஸ்டபிள் சீட் வசதிகள் இருக்குது. உங்களுக்கு ஃபோட்டோவில் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். அதோட டுவல் ஏசி உங்களுக்கு நல்ல கண்டிஷனில் ஒர்க் பண்ணுது. எலோவில் இருக்குது. 4 டோர் வசதி இதில் இருக்குது.
இது ஒரு ஷார்ட் மாடல் வெஹிக்கிள். அதிகமானவங்க கேட்குறவங்க லாங் மாடலாக ஷார்ட் மாடலாக அவங்களுக்காகத்தான் இது ஒரு ஷார்ட் மாடல் வெஹிக்கிள். இதோட இன்ஜின் டைப் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 5L engine தான் இதோட இன்ஜின் டைப். ஃபியூவல் கண்டிஷன் பார்த்தீங்கன்னு சொன்னால் டீசலில் இந்த வேன் ஓடக்கூடியது. அதோட வசதிகள் power shutter, power mirrors, power window, அப்புறம் டிவிடி மற்றும் ரிவர்ஸ் கேமரா வசதிகள் இதில் இருக்குது. வேன் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல் ஆப்ஷனில் இருக்குது. அதோட பாடி மற்றும் இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு 100% ஓகேன்னு சொல்லி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஓகே, எல்லாமே பார்த்தாச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டில் பார்க்க போகிறது இந்த ஹையஸ்ட் டால்ஃபினுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் this is not a fix price. இப்போ நான் சொல்ல போகிறது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. இதுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ் 88,50,000, 88,50,000 இந்த வேனுக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். இது ஃபிக்ஸ் ப்ரைஸ் இல்லை. கட்டாயம் நீங்கள் இப்படியான ஒரு வேன் தான் தேடிக்கொண்டிருக்கிறீங்களோ ஓகேன்னு சொன்னால் இதை விட உங்களுக்கு ப்ரைஸ் குறைய நீங்கள் கேட்டு எடுக்கலாம். இந்த வேன் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னால் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு உடனடியாக அந்த ஓனர் நம்பர் தான், இதை வேனை விற்பனை செய்ய இருக்கிறவர்கிட்ட கண்டாக்ட் நம்பர் ஆறு நீங்கள் நேரடியாக கதைச்சி இன்னும் அதிகமான டீட்டெயில்ஸை நீங்கள் என்னை விட அவங்க உங்களுக்கு அதிகமாக இதை பற்றி சொல்லுவாங்க. ஃபோட்டோஸ், வீடியோஸ் இந்த வேனை பற்றி வேணும்னு சொன்னால் நீங்கள் அவங்ககிட்ட எக்ஸ்ட்ராவாக நீங்கள் அவங்ககிட்ட கேட்டு வாங்கலாம். அதோட நேராக போய் வேனை போய் பார்த்து உங்களுக்கு பிடிச்சின்னு சொன்னால் ப்ரைஸை குறைச்சி நீங்கள் கேட்டு எடுக்கலாம். ஓகே கைஸ், எனக்கு தெரிஞ்சு வேன் உங்களுக்கு ஓகேன்னு நினச்சிங்கன்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள், உடனடியாக நம்பர் தாரன். என்னோடய சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, பரவாயில்ல நினச்சிங்கன்னு சொன்னால் மறக்காமல் இருக்கா லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு பெரிய சப்போர்ட் பண்ணி கொண்டு வரேங்க. அதுக்கு எல்லாமே பெரிய ஒரு thanks.